தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது மட்டுமே சில விஷயங்கள் பேசப்படும். எல்லா அரசியல் கட்சிகளாலும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இடஒதுக்கீடு தொடர்பான விவகாரங்கள். கடந்த தேர்தலில் அதிமுக அரசு கொண்டு வந்த அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு பெரிய சர்ச்சையாச்சு. அந்த எம்பிசி பிரிவில் இருக்கக்கூடிய நிறைய சமூகங்கள் அந்த உள்ஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது. இறுதியாக நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீட்டை தடை செஞ்சுச்சு. இப்போ சில தினங்களுக்கு முன்பாக seemaan அவர்கள் இந்த அருந்ததியர்களுக்கான மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு குறித்து பேசியிருக்கிறார். இந்த இடஒதுக்கீடு குறித்து பெரும்பாலும் யாருக்கும் சரியான ஒரு புரிதல் இருக்கிறது கிடையாது. அதனால தான் அதுக்குள்ள யாருமே பெருசாக போகிறது கிடையாது. இப்போ seemaan பேசிய விவரங்கள்லையுமே அந்த உள்ஒதுக்கீடு தொடர்பான விவரங்களில் தகவல்களில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. சட்டத்திற்கு முரண்பான பல விஷயங்களை அவர் பேசியிருக்கார். இந்த இடஒதுக்கீடு குறித்து சரியான புரிதல் பொதுவாக யாருக்குமே இல்லை. அந்த இடஒதுக்கீடு எப்படி இருக்குது, அது எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கு, எந்த மாதிரி அது சமூகங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடுக்கும் முப்பத்தி ஒரு சதவீதம் பொது பிரிவுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறை இருக்குது. இப்போ அறுபத்தி ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்ட ஒரு இடஒதுக்கீடாக அது இருக்கிறது. இந்த ஒதுக்கப்பட்ட இட இடஒதுக்கீட்டுக்குள்ள யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா, பிசி முப்பதாக இருந்தது, பிசிஎம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிசிக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு அப்படின்னு கொடுத்துட்டு பிசிஎம்முக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எம்பிசிக்கு இருபது சதவீதம் இருக்குது, எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம் இருக்குது, எஸ்டிக்கு ஒரு சதவீதம் இருக்குது. இதில் அதிகமான இடஒதுக்கீடு யாருக்கு இருக்குது அப்படின்னா பிசி கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்குது. அதிகமான ஜாதிகளும் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா பிசி கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்குது. கிட்டத்தட்ட பிசி கம்யூனிட்டிக்குள்ளே நூற்றி முப்பத்தி ரெண்டு சமூகங்கள் உள்ளே இருக்கிறாங்க. பிசிஎம்குள்ளே ஏழு இருக்கிறாங்க. இந்த ஏழு முன்னாடி பிசிக்குள்ளே தான் இருந்துச்சு, இப்போ தனியாக பிரிஞ்சிருக்கு. எம்பிசிக்குள்ளே நாற்பத்தி ஒன்று இருக்கிறாங்க, டிஎன்சிக்குள்ளே அறுபத்தி எட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இடஒதுக்கீட்டில் எம்பிசி அண்ட் டிஎன்சி அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து தான் அவங்க போடுவாங்க. எஸ்சிக்குள்ளே எழுபத்தி ஆறு இருக்காங்க, எஸ்சிஏக்குள்ளே ஏழு இப்போ பிரித்து தனியாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த உள்ளொதுக்கீடு முறை பிரி பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி நூறு புள்ளி முறை சுழற்சி முறை இருந்துச்சு. அந்த நூறு புள்ளி முறைக்குள்ள நம்ம இந்த அறுபத்தி ஒம்போதையும் அழகாக கொண்டு வர முடியும். இப்போ முப்பது சதவீதம் பிசி கம்யூனிட்டிக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு அப்படின்னா நூறுல முப்பது பணி பிசிக்கு அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. அந்த பிசிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பிசியில் அப்ளை பண்ணி அந்த பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்குள்ளே அப்ளை பண்ணி அவங்க அதில் தனக்கான வேலை வாய்ப்பை வந்து உறுதி செய்து கொள்ளலாம். எம்பிசிக்குள்ளே நூற்றி ஒம்பது பிரிவுகள் உண்டு. எம்பிசிக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு உண்டு. அந்த இருபது சதவீதத்துக்குள்ள இந்த நூற்றி ஒன்பது சமூகங்களும் போட்டி போட்டு தங்களுக்கான வேலை வாய்ப்பு உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். எஸ்சிக்குள்ள இந்த எஸ்சிஏ தனியாக பிரிவுறதுக்கு முன்னாடி எஸ்சிக்குள்ள எண்பத்தி மூணு பிரிவுகள் இருந்துச்சு. இந்த எண்பத்தி மூணு பிரிவுகள் அவர்களுக்கான அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுக்குள்ள போட்டியிட்டு அவர்களுக்கான இட ஒதுக்கீட்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எஸ்டி அந்த ஒரு சதவீதம் தான் அந்த நூறுக்குள்ள. இப்போ நூறுக்குள்ள முப்பது, இருபது, பதினெட்டு, ஒன்று இப்படி பிரிஞ்சிடும். இது மொத்தம் அறுபத்தி ஒன்பதா வந்துச்சு. இப்போ இந்த உள்ஒதுக்கீடு முறை வந்துச்சு இல்ல, மூன்று சதவீதம் உள்ஒதுக்கீடு வந்தது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்குனாங்கல்ல, இப்போ அந்த நூறுக்குள்ள இந்த மூன்று புள்ளி ஐந்தை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது, மூன்றரை அப்படிங்கிறத போட முடியாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டரை டூ ஹண்ட்ரட் பாயிண்டாக கன்வெர்ட் பண்ணி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர்னு சொல்லி அதை ஃபைனல் ஷேப்புக்கு இரண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் மாதம் வந்து இந்த திமுக அரசு அறிவித்தது. அந்த திமுக அரசு பீரியட்ல தான் அந்த ஃபைனல் ஷேப்புக்கு இரண்டாயிரத்தி பத்து ஏப்ரலில் அந்த ஜிஓ அரசாணை வந்து வந்து ஒரு முழு வடிவம் பெற்று வெளியே வந்துச்சு. இப்போ எஸ்சிஏ அப்படின்னு ஒன்று பிரிக்கிறாங்க இல்லையா, எஸ்சி arunthathiyar அப்படின்னு. இதை வந்து ப்ரிஃபரன்ஷியல் பின்னு பின்னால் ஒரு பிராக்கெட்ல ஒரு வார்த்தை போடுவாங்க, ப்ரிஃபரன்ஷியல் அப்படின்னு. ஒருவேளை அந்த ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு arunthathiyar சமூகத்திலேருந்து யாரும் வரல அப்படின்னா, அருந்ததியருக்குள்ள அந்த ஏழு பிரிவு சொல்லியிருந்தால அந்த ஏழு பிரிவுல யாரும் வரல அப்படின்னா arunthathiyar அல்லாதவர்கள் அந்த எஸ்சிஏ பிரிவுக்குள்ள இல்லாத நபர்களும் பள்ளர், பறையர் உள்ளிட்ட இன்னும் இருக்கக்கூடிய பிற எழுபத்தி ஆறு சமூகத்தில் சேர்ந்தவங்க யார் வேணாலும் விண்ணப்பித்து பணி நியமனம் பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி எஸ்சி பொதுவாக போடக்கூடிய எஸ்சி அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ள arunthathiyar அல்லாத சமூகத்தினர் யாரும் காம்படிஷனில் இல்லாத பட்சத்தில் அருந்ததியர்கள் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு அந்த பணியை கொடுக்கலாம். அப்படியே நம்ம பிசிக்குள்ள வந்தோம்னு வைங்களேன், பிசிஎம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அந்த ப்ரிஃபரன்ஷியல் இருக்காது. பிசிஎம்குள்ள பிசிஎம் முஸ்லீம்ஸ் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். பிசிக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், முஸ்லீம்கள் விண்ணப்பிக்கவே முடியாது. இவங்க இல்லைன்னா அவங்கள எடுத்துக்கலாம், அவங்க இல்லைன்னா இவங்க எடுத்துக்கலாங்கிற அந்த கான்செப்ட் கிடையாது. இதுக்கு வந்து திராவிடவாதிகள்லாம் ஒரு உருட்டு உருட்டுவாங்க, அவர்கள் குறைவான அளவில் இருக்காங்க, இவங்க நிறைவான அளவில் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது, யதார்த்தம் கிடையாது. இப்போ எல்லாருமே அந்தந்த பதவிகளுக்கு த தகுதியானவங்களா வந்துட்டாங்க. எந்த பதவி நீங்கள் எடுத்தாலும் அந்த பதவிகளில் அந்த சமூகத்தில் உள்ளவங்க அந்த பதவிகளுக்கு தகுதியானவங்களும் வந்துட்டாங்க. அதனால அந்த ப்ரிஃபரன்ஷியல் பேசிஸ் அப்படிங்கிறதே ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட். அப்போ என்ன ஆயிருது அப்படின்னா, ப்ரிஃபரன்ஷியல்னு வரும்போது அவர்களுக்கு மட்டுமே அது ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் மாதிரி ஆயிருது, அவங்க வந்து உட்கார்ந்துடுறாங்க. இந்த ஜென்ரலுக்குள்ளேயும் அவங்க உள்ள வர்றாங்க. இது ஒரு சிக்கல். இரண்டாவதாக நம்ம பார்க்க போறது தான் ரொம்ப பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. இன்னைக்கு seemaan அவர்கள் பேசும்போது இந்த அருந்ததியர்களுக்கு கொடுத்த அந்த உள் ஒதுக்கீடு அந்த எஸ்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிற சமூகங்களுடைய வேலைவாய்ப்பு உரிமையெல்லாம் பறிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு. இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டாவது பெரிய பேசப்பட வேண்டிய விஷயம் இருக்குல்ல, திராவிட சதி அப்படின்னு அதை சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஜிடி எஸ்சி எம்பிசி பிசி அப்படிங்கிற ஆர்டர் இருக்குல்ல, அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு டேன் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாற்பது விஏஓ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. G T S C M B C B C G T S C M B C பிசின்னு அந்த அட்டவணையில் கொடுத்துருக்கப்படி முதல் நாற்பது போஸ்ட்டை ஃபில்அப் பண்ணுவாங்க. அடுத்து மறுபடியும் விஏஓ எடுக்கும்போது அந்த நாற்பத்தி ஒன்னுலேருந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டேர்ன்ல அவங்க வந்து ஜிடி கொடுத்துட்றாங்க அஸ் யூஷுவல். ரெண்டாவது டேர்ன்ல என்ன கொண்டு வந்துடுறாங்கன்னா எஸ்சிஏ ப்ரிஃபரன்ஷியல் அப்படிங்கிறத கொண்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஜிடி, ரெண்டாவது எஸ்சிஏ ப்ரிஃபரன்ஷியல். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இந்த ஜிஓ வந்து நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சின்ன அரசு பணிகள் இருக்குல்ல, விஏஓ, போலீஸ் கான்ஸ்டபிள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு முறையில் கொடுத்துருக்க மாதிரி எல்லாருக்குமே வேலைகள் கிடச்சிரும்னு வைங்களேன். உயர் பதவிகள் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக இந்த பல்கலைக்கழகங்களில் பணி நியமனங்கள் இருக்குல்ல, பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு யூனிட்டாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு யூனிட். இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்னு எடுத்துட்டீங்கன்னா விஏஓ ஜூனியர் அசிஸ்டன்ட்லாம் போடுறாங்கன்னா விஏஓங்கிறது ஒரு யூனிட், ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது ஒரு யூனிட் யூனிட். அந்த மாதிரி பல்கலைக்கழகங்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு துறையும், தமிழ் துறைங்கிறது ஒரு யூனிட்டு, ஆங்கிலம் துறை அப்படிங்கிறது ஒரு யூனிட்டு, வரலாறு, வேதியியல் எல்லாமே தனித்தனி யூனிட்டாக இருக்கும். இந்த தனித்தனி துறைகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு கேடர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது ஒரு யூனிட், அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது ஒரு யூனிட், ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது ஒரு யூனிட். அப்போ இதில் இப்போ இதில் ஜிஓ வந்து அப்படியே அந்த யூனிட்ஸில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு இருபது துறைகளில் ஒரு ரெண்டு ரெண்டு உதவி பேராசிரியர்கள் எடுக்கிறாங்க, ஒரு ரெண்டு இணை பேராசிரியர்கள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அசோசியேட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் ஒரு ரெண்டு பேர், அசோசியேட் ப்ரொஃபசர்ஸ் ஒரு ரெண்டு பேர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஜிடிஎஸ்சிஏ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஒரு ஜிடிஎஸ்சிஏ, அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு ஒரு ஜிடிஎஸ்சிஏ. உதாரணத்துக்கு நான் இதில் வந்து நம்ம மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் வந்த ஒரு பணி நியமன அறிவிப்பை வந்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஜிடிஎஸ்சிஏ அப்படிங்கிறது வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா இரண்டு போஸ்ட் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் இந்த இரண்டு போஸ்ட்ல ஒரு எஸ்சிஏ உள்ள வந்துடுறாங்க. அசோசியேட் ப்ரொஃபஸர்லேயும் அந்த மாதிரி ஜிடிஎஸ்சிஏ அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஒரு arunthathiyar உள்ள வந்துடுறாங்க. அப்போ ஒரு துறைக்கு ரெண்டு arunthathiyar வேலைக்கு வந்துடுறாங்க. ஒரு துறைக்கு நாலு பதவி வீதம், இருபது துறைகளுக்கு எண்பது பதவிகள் வருது அப்படின்னா அந்த எண்பது பதவிகளில் நாற்பது பதவிகளில் அருந்ததியர்கள் உள்ள வந்து உட்கார்றாங்க. இப்படி உட்கார்றது உட்கார்றதுல என்ன சிக்கல் வந்துருது எதிர்காலத்தில் அப்படின்னா ஒரு இருபது பதினைந்து இருபது வருடங்கள் கழித்து டீனு, சிண்டிகேட்டு, டைரக்டர்ஸ் இந்த மாதிரி செனட் இந்த மாதிரி எல்லா போஸ்ட்லையும் பெரும்பாலும் யார் வருவாங்க அப்படின்னா எஸ்சி arunthathiyar கம்யூனிட்டியில் உள்ளவங்க உட்காந்துருப்பாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா அந்த சோசியல் ஜஸ்டிஸ்னு சொல்றோம்ல, அந்த எல்லாமே பேலன்ஸ்டா போகணும் அப்படிங்கிற ஒரு அந்த கொள்கை இருக்குல்ல, அதுக்கு இது முழுக்க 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 முரண்பட்டுருது. இது பல்கலைக்கழகங்களில் மட்டும் இல்லை, குரூப் ஒன் கேட்டகரியில் வரக்கூடிய பல போஸ்ட்ல இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு. இதுல இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு பெரிய அநீதி என்ன அப்படின்னா இந்த ஜி டேன் வருதுல்ல, ஜிடி, எஸ்சி, எம்பிசி, பிசி, இதுல வந்து அந்த பிசிஎம் அப்படிங்கிற கேட்டகரி எங்க வருதுன்னா பதினஞ்சாவது இடத்துல வருது. ஒரு உதாரணம், பல்கலைக்கழகங்கள்ல ஒரு துறைக்கு ஒரு ரெண்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து சிஏஎஸ்ல ப்ரொமோஷன் ஆகியோ இல்லைன்னா அங்கேருந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போனாலோ இறந்து போனாலோ அந்த போஸ்ட் வேக்கண்ட் ஆகும். சராசரியாக ஒரு போஸ்ட் வேக்கண்ட் ஆகிறதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து வருடம் ஆகும். ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஃபில்அப் பண்ணிட்டாங்கன்னா அது வேக்கண்ட் ஆகிறதுக்கு எட்டுலேருந்து பத்து வருஷம் ஆகும். அப்போ பதினைந்தாவது டேன்ல வந்து பிசிஎம் இருக்கிறாங்க அப்படின்னா குறைந்தது எண்பதுலேருந்து நூறு நூறு ஆண்டுகள் அந்த போஸ்ட்டை வந்து அவங்க ரீச் பண்ணுறதுக்கு ஆகும். சிம்பிளாக சொல்றதா இருந்தால் ஒரு பல்கலைக்கழகத்தில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்ல ஒரு இஸ்லாமியர் உள்ள வரணும் அப்படின்னா எண்பதுலேருந்து நூற்றி நூறு வருடங்கள் அந்த ரிசர்வேஷனுக்காக அவங்க காத்திருக்கணும். மூன்று தலைமுறை தாண்டி தான் முதல் வேலைவாய்ப்பு, அந்த முதல் இடஒதுக்கீடே அவங்களுக்கு கிடைக்குது. அசோசியேட் ப்ரொஃபஸரில் நூற்றி இருபது வருஷம் ஆகும். ப்ரொஃபஸர் கேட்டகரிலாம் வந்துட்டீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வருஷம் ஒரு இஸ்லாமியர் வந்து தன்னுடைய பத இடஒதுக்கீடு உரிமையை பெறுவதற்கு காத்திருக்கணும். அதுக்குள்ள பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இருபது வருஷம் கழிச்சுலாம் இந்த ஜியோல இன்னும் என்னென்ன மாற்றங்கள்லாம் வருங்கிறது தெரியாது. இது ஒரு ஷார்ட் டேர்ம் ஜியோ தான். ஏன்னா இந்த ஜியோல கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். இடஒதுக்கீடு தொடர்பாக தொடர்பான விவாதங்கள் வந்துகிட்டே இருக்கு. அந்த பொதுப்பிரிவில் உள்ளவங்களுக்கும் அந்த முப்பத்தி ஓரு சதவீதம் இருக்குல்ல, இந்த முப்பத்தி ஒரு சதவீதத்துலையும் இப்போ அந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு போடுறாங்க. இப்போ இந்த மாதிரியான இடஒதுக்கீடுகள்லாம் வரும்போது இன்னும் நிறைய இடஒதுக்கீடுகள்ல மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வரும்போது இந்த ஜியோக்களில் மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த ஜியோ வந்து இந்த பதினைந்து ஆண்டுகள்ல இந்த உயர்கல்வித்துறைக்குள்ள பெரும்பான்மையாக, அதுவும் இல்லாம இது உயர்கல்வித்துறை அல்லாத பெரிய பெரிய போஸ்ட்ல பெரும்பான்மையாக யார் வந்திருக்காங்க அப்படின்னா இந்த arunthathiyar வந்து உள்ள உட்காந்துருக்காங்க. இது இந்த கலைஞர் அவர்களுடைய ஒரு நீண்டகால சிந்தனையின் பால் உருவான ஒரு பெரிய சதியாக தான் இதை நம்ம பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் ச சமூகத்திலையும் உயர்ந்த சமூகங்கள் டாமினேட் பண்ணும்போது, அந்தந்த கல்வி அரசு நிறுவனங்களை டாமினேட் பண்ணும்போது அதை நம்ம ஈஸியாக வந்து விமர்சனம் பண்ணிடலாம். ரொம்ப பின்புலத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப சப்ரஸ்டு நிலையில இருக்கக்கூடிய அந்த arunthathiyar கம்யூனிட்டியில் வந்து உள்ளவங்க வந்து உட்காரும் போது அதை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டோம். சரி, அவங்க கஷ்டப்பட்டவங்க தானே, அவங்க முன்னேறி வரட்டும், அதில் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பொது பார்வை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் பத்து பதினைந்து வருடங்கள் கழித்து இவர்கள் வந்து உயர் பதவிகளில் வரும்போது அது அங்கே உருவாக்கக்கூடிய உளவியல் சிக்கல்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். இன்னைக்கு வந்து தமிழர்கள் அல்லாத சமூகத்தினர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த பிசிலையும் எம்பிசிலையும் இருக்கக்கூடிய சமூகங்களை விட இந்த எஸ்சி ஏக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தமிழர் அல்லாத மாற்று மொழிகளை மாற்று இனத்தவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் உள்ளே இருந்து அவங்க அந்த ஆளுமைக்குள்ளே வரும்போது அது இன்னும் பெரிய சமூக சிக்கல்களை இங்கே உருவாக்கும். யாரும் ஈஸியாக கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த பவரையும் அந்த இடத்துல தக்க வச்சு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும். இது வந்து மிக நுட்பமான ஒரு ஃப்ராட் தனம் தான். தமிழர்களுக்கு எதிராக இணைக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியும். அவர்கள் முன்னேறி வரணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் மட்டுமே முன்னேறி வரணும் அப்படிங்கிறது ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, ஓவர் ரெப்ரசன்டேஷன். அந்த ஓவர் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது எந்த சமூகத்துக்கு கொடுத்தாலும் அது தவறு தான். இப்போ அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த அருந்ததியர்களுக்கான உள்ளொதுக்கீடே பார்க்க முடியும். இதில் இரண்டாவது இடத்துல எஸ்சிஏ கொடுத்துருக்க மாதிரி பதினஞ்சாவது இடத்துல பிசிஎம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டன், இந்த சமூகத்தில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் டன். எஸ்சிஏல ரெண்டாவது டன் முப்பத்தி ரெண்டுலையும், மூணாவது அறுபத்தாறுலையும், நாலாவது நூற்றி ரெண்டுலையும், அஞ்சாவது நூற்றி முப்பத்தி ரெண்டுலையும், ஆறாவது நூற்றி அறுபத்தாறுலையும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறு டன். பிசிஎம்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பதினஞ்சு, ரெண்டாவது நாற்பது, மூணாவது எழுபத்தெட்டு, நாலாவது தொண்ணூற்றி ஒம்பது, அஞ்சாவது நூற்றி முப்பது, ஆறாவது நூற்றி ஐம்பத்தெட்டு, ஏழாவது நூற்றி எண்பத்தி எட்டு. இதை விட ரொம்ப பரிதாபமான சூழல்ல இருக்கிறது எஸ்டி சமூகம். அவங்களுக்கு முதல் இடஒதுக்கீடு ஐம்பதாவது இடத்துல வருது, இரண்டாவது இடஒதுக்கீடு நூற்றி ஐம்பதாவது இடத்துல வருது. இப்போ இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து ஒரு உதவி பேராசிரியர் பணிக்கு இஸ்லாமியர்கள் எண்பதுலேருந்து நூறு வருஷம் காத்து கிடக்கணும் அப்படின்னா எஸ்டி பிரிவில் தகுதியான ஒரு நபர் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வேலை கிடைக்காது. இன்னும் முந்நூறு ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்காது. முந்நூறு வருடங்கள் கழித்து தான் அவர்கள் தங்களுக்கான இடஒதுக்கீடையே வந்து ரீச் பண்ணக்கூடிய சூழல் இருக்கு. இப்போ இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் சொன்ன மாதிரி அந்த அந்த உள்ஒதுக்கீடு ரெண்டு சமூகத்துக்கு பேசப்பட்டது, மூணு புள்ளி ஐந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும். கிறிஸ்தவர்கள் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இதில் நம்ம ஒரு அரசியலை பார்க்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு எந்த அரசியல் கட்சியும் பெருசா இல்லை. இஸ்லாமியர்களுக்கு மூன்று நான்கு கட்சிகள் இருக்காங்க, இருந்து ஒரு பிரயோசனமும் கிடையாது. இந்த இடஒதுக்கீட்டு முறை வந்தபோது அந்த கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு இந்த உள்ளி இடஒதுக்கீடு வேண்டாம், நாங்கள் அந்த பிசி பொது பிரிவுக்குள்ளே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதுரியமாக ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு முடிவை எடுத்து அவங்க அந்த பிசிக்குள்ளேயே உட்காந்துட்டாங்க.
இந்த இஸ்லாமியர்களில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாமே அறிவில்லாதவங்க அப்படிங்கிறதுக்கான நல்ல உதாரணம் தான். நாங்கள் அந்த உள் ஒதுக்கீடை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த உயர் பதவிகள்லையும் உயர் கல்வி நிலையங்கள்லையும் இஸ்லாமியர்களுக்கான வேலைவாய்ப்பே இல்லாமல் போச்சு. நெல்லை பல்கலைக்கழகத்துலலாம் தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பல் பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களை கடந்து இந்த பல்கலைக்கழகம் வந்தாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உதவி பெற ஆசிரியர் பணியாளர்களில் ஒரு முஸ்லீம் கூட இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. கால் நூற்றாண்டுகளை கடந்து வந்து அரை நூற்றாண்டு நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் கூட ஆசிரியர் பணியாளர்களாக கிடையாது. இதெல்லாம் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தலைமைகள்லாம் சிந்திக்கிறதுக்கான அறிவே அவங்களுக்கு கிடையாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்கிறதுல மட்டும் தான் அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களே தவிர அவர்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துறதே கிடையாது. குறிப்பாக இந்த இட இடஒதுக்கீடு முறை அமல்படுத்தப்படுவது ஜவாஹிருல்லா ரொம்ப பவர்ல இருந்தார். அவர்கிட்ட இந்த விஷயம் தொடர்பாக இந்த இடஒதுக்கீடு முறைகளில் வரக்கூடிய சிக்கல்கள் குறித்து நிறைய பேர் சொல் போய் சொல்லியும் அவர் முழுக்க முழுக்க அந்த திமுக குடும்பத்துக்கு விசுவாசமாக இருந்து இஸ்லாமியர்களுக்கு பெரும் துரோகத்தை இழைத்தவர் இந்த ஜவாஹிருல்லா. இப்போ இந்த இடஒதுக்கீடு முறைகள் வந்து இப்போ பேசப்படுது. இன்னைக்கு seemaan வந்து அதை பேசுறாரு. seemaan பேசுறதுல புரிதல் இல்லை. seemaan பேசின உடனே நாம் தமிழர் ரசிகர்கள்லாம் என்ன பண்றாங்க, சீமானுடைய ரசிகர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னும் திராவிட அடிமையாக இருந்து கொண்டு thirumavalavan இதை ஆதரிக்கிறார், எஸ்சி பிரிவுல வந்து பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் அளிக்கப்படக்கூடிய இந்த அநீதியை thirumavalavan இந்த கூட்டணியின் உள்ளே இருந்துகிட்டு அவருடைய ஒன்று ரெண்டு சீட்டுக்காக இந்த பெரிய ச சமூகங்களுக்கு பெரிய துரோகங்களை இழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி வீரவசனம்லாம் பேசி கிளம்பிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் இப்பவும் வழக்குகளும் சீராய்வு மனுக்களும் இந்த உள் ஒதுக்கீடு முறைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கிறது. அந்த மனுக்களை தாக்கல் செய்தவர்கள் thirumavalavan உம் krishnasamy யும் தான். அவர்கள் இருவரும் தான் இந்த உள்ஒதுக்கீடுக்கு எதிராக இப்போ வரைக்கும் தொடர்ந்து சட்டப்பூர்வமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பொதுவாகவே இந்த உள்ஒதுக்கீடுகள் அப்படிங்கிறதே அந்த இடஒதுக்கீடு கொள்கைக்கே முற்றிலும் முரணாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால இந்த உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரத்து செய்யப்படணும். இன்னைக்கு seemaan பேசியிருக்காரு. ஆனால் இதே seemaan வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டதை நீதிமன்றங்கள் தடை செய்ய போது அதுக்கு எதிராக கொல் கொந்தளிச்சு எந்திரிச்சார். இன்னைக்கு இந்த உள்ஒதுக்கீடுக்கு தவறு அப்படின்னு பேசக்கூடிய நபர் அன்னைக்கு மாற்றி பேசினார். நேரங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது அரசியல்வாதிகளோட இயல்பாய் போச்சு. அதுல சீமானும் விதிவிலக்கல்ல அப்படிங்கிறதான் இப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இன்னைக்கு seemaan வந்து நிறைய விஷயங்களை பேசுறாருன்னு சொல்றோம்ல, இந்த கல் விஷயத்துல இறங்கிட்டாரு, இப்போ இந்த மேய்ச்சல் நிலம் பத்தி பேசிட்டு இருக்காரு, இடஒதுக்கீடு முறையை தொடராரு. இது எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமாக அணுகினால் ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். இன்னைக்கு இந்த உள்ளே உள் இடஒதுக்கீடு முறைகள் தொடர்பான இந்த இருநூறு புள்ளி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டரை வந்து அழகாக சேலஞ்ச் பண்ணலாம் கோர்ட்டில். எஸ்சிஏ, பிசிஎம், எஸ்டி இவங்களுக்கு உள்ள இடையில இருக்கக்கூடிய இந்த பயாஸ், அந்த பார்ஷியாலிட்டியை காமிச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போனாலே இந்த உள்ஒதுக்கீடு முறை ரத்து செய்யப்படும். இது அறப்போர் இயக்கம் கூட ஒரு சாதாரண இயக்கமாக இருந்து நிறைய வழக்குகளை ஊழலுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அதை கொண்டு போனதில்லை. நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், போராட்டங்கள் மூலமாக பப்ளிசிட்டியை தேடிக்கிறாங்க, மக்களை ஏமாத்துற திராவிட கட்சிகள் எப்படி ஏமாத்தி ஓட்டு வங்கியை பெருக்கி மக்கள் தள்ள மிளகா அரைச்சோ அதே ட்ரெண்டை தான் நாம் தமிழர் கட்சி போதே தவிர ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் நிச்சயமாக சட்டப்பூர்வமான விஷயங்களை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கலாம். இந்த அரசாணையை நாம் தமிழர் கட்சி சேலஞ்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த அரசாணை ரத்து செய்யப்படும். உயர்நீதிமன்றத்திலே அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.